Hi friends, welcome back to our channel Rakshu's tips. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்கள் எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு சந்தேகத்தை தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட தீர்த்து வைக்க போகிறேன். அது எது சம்மந்தமாக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும். அதாவது வந்து அது வரைக்கும் பழக்கம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, என்ன அப்படின்னா, நம்ம இப்போ கர்ப்பமாக இருக்கோமே, நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கோ இல்லை நம்ம குழந்தை வந்து நல்லா ஹெல்த்தியாக வளர்கிறதுக்கோ ஏதாவது ஒரு ஹெல்த் ட்ரிங்க் இல்லை ஏதாவது ஒரு நியூட்ரிஷன் இந்த கடையில் வந்து பேக்கடாகவே விற்கிறாங்க இல்லையா, ஹார்லிக்ஸ், பூஸ்ட் அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஏதாவது நம்ம எடுத்துக்கலாமா? அப்படி எடுத்துக்கிட்டால் அது நல்லதா, சேஃபாக, எப்போ இருந்து எடுத்துக்கணும், எந்த மந்த்லேருந்து எடுத்துக்கணும், இல்லை ஏதாவது ப்ரோட்டீன் பவுடர் எடுத்துக்கலாமா அப்படிங்கிற ஒரு டவுட் வரும். ஏன்னா இப்போ வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த மாதிரி தான் வாங்கி குடிச்சு பழகுறாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு ஒருவேளை பழக்கம் இருந்தாலும் சரி பழக்கம் இல்லைனாலும் சரி, கர்ப்ப காலத்தில் வந்து அதை செய்யலாமா கூடாதா அப்படிங்கிற டவுட் இருக்கும். இன்றைக்கி நான் வந்து அதை தான் உங்ககிட்ட நான் தீர்த்து வைக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி டவுட்டில் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஹெல்த் ட்ரிங்க் குடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஹெல்த் ட்ரிங்க் ஏதாவது எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் நமக்கு நல்லா இருக்குமே, அது கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ரென்த் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் வீட்டிலையே தானியங்கள், முளைக்கட்டின பயிர் வகைகளை வச்சு நீங்கள் ரெடி பண்ணி அதை பாலில் மிக்ஸ் பண்ணி டெய்லி காலையில் எடுத்துக்கிறதும், அதே மாதிரி ஒரு கடையில் வாங்கி பேக்கடாக வாங்கி எடுத்துக்கிறதும் ஒன்றா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இதில் என்ன தான் இருந்தாலும் அந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி பயிர் வகைகளை ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் நிறைய ஃபைபர் இருக்குது, அதில் மில்க்கும் ஆட் ஆயிரும். கொஞ்சம் இப்படி கடையில் ரெடிமேடாக கிடைக்கிறத வாங்கி குடிக்கிறது பெஸ்ட்டாக அப்படின்னு பார்த்து கேட்டிங்க அப்படின்னா, நிச்சயமாக நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஹெல்த்தியாக ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கிறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அதில் வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க ஃபைபர், சத்துக்கள், ப்ரோட்டீன் எல்லாமே கிடச்சிரும். மில்க்கும் அதில் இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்து என்னென்ன சத்துக்கள் தேவையோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு அதிலே வந்து பூர்த்தி ஆகிடும். இதே இது நீங்கள் கடையில் வந்து ஒரு பேக்கடு இதில் வாங்கினீங்க அப்படின்னா என்ன தான் இருந்தாலும் அதில் ஒரு ஃப்ளேவர் ஆட் பண்ணியிருப்பாங்க, அதில் வந்து ஏதாவது ஒரு ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் வந்து நிறைய வந்து சுகர் கண்டென்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து அந்த மாதிரி இதுலலாம் கண்டிப்பாக கொஞ்சமாவது இனிப்புக்கு ஏதாவது கலந்துருப்பாங்க. ஸோ அது வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு தேவையில்லாத வெயிட் போடுறதுக்கு தான் வந்து அது ஹெல்ப் பண்ணுமே தவிர, நீங்கள் ஆரோக்கியமாக நல்ல ஹெல்த்தியான ஒரு ப்ரோட்டீன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கிறது தான் பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். வேணும்னா ஒன்று பண்ணலாம், இல்லை அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறதுக்கு எனக்கு ஆளும் இல்லை, எனக்கு பண்ணவும் தெரியாது, இல்லை அப்படி பண்ணுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அஞ்சாவது மாதத்துலேருந்து உங்களோட டாக்டரையே நீங்கள் செக்கப் போகிறப்போ கன்சல்ட் பண்ணி நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். அவங்களே வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ எனக்கெல்லாம் வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது டாக்டரே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களே வந்து ஒரு அஞ்சு ஆறு மாதத்துலேருந்து ஒரு ப்ரோட்டீன் பவுடர் கொடுத்தாங்க. ப்ரோட்டீன் பவுடர் கொடுத்ததுக்கப்புறமா அதை வந்து நான் குடிக்க ஆரம்பித்தேன். பட் இருந்தாலும் அதை நான் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணலை. பட் அதுக்கே வந்து எனக்கெலாம் வந்து பேபி வெயிட் ரொம்ப ஜாஸ்தி இருந்தது. இந்த என்னோடய வெயிட்டுமே கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருந்தது. ஸோ அப்போ நீங்கள் வந்து டாக்டர் உங்களுக்கு கொடுக்குறாங்க, அவங்க வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் அதை தாராளமாக ஃபாலோ பண்ணுங்கள். இல் அப்படியும் இல்லைன்னா கூட நீங்கள் மேக்ஸிமம் இந்த மாதிரி வீட்டிலையே ஒரு ப்ரிப்பேர் பண்ணுற ஒரு ஹெல்த் ட்ரிங்க் தான் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து நல்லதாக இருக்கும். அந்த ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். நாளைக்கு டெலிவரிக்கு வந்து நீங்கள் அதை தாங்கிக்கூடிய சக்தியை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம Rakshus tips சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. பாய்.